நன்றிகெட்ட_ரஞ்சித் அப்படின்னு ரஜினி ரசிகர்கள் ஒரு ஹேஷ்டேக்கை க்ரியேட் பண்ணி ட்ரெண்டிங்கில் ஓடிக்கிட்டு இருந்தது. என்ன அப்படி நன்றி இல்லாதனத்தை அவர் செய்து விட்டார் அப்படின்னு நம்ம அது உள்ளே போயிட்டு பார்த்தப்ப தான் தெரிஞ்சது. ஒரு விழா, அந்த விழாவில் அவர் வந்து பத்திரிகையாளராக மலையாள இயக்குனரான்னு தெரியல எனக்கு தெரிஞ்சு. அவர் வந்து ரஞ்சித் கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது, பா ரஞ்சித் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொல்கிறார் வந்து, இது மாதிரி காலா கபாலியில் நீங்கள் ரஜினியை நடிக்க வச்சிங்க, அதை நடிக்க வச்சதில் அவருக்கே தெரியாமல் நீங்கள் தலித் அரசியலை அவரை வைத்து பேச வச்சிங்க நீங்கள் அப்படின்றது. அதுக்கு பா ரஞ்சித் ஏதாவது ஒரு பதில் இல்லை ஆமாம் ஏதாவது ஒரு பதில் சொல்லியிருக்கலாம். அவர் சின்னதாக ஒரு சிரிப்பு சிரிப்பார் வந்து, அந்த சிரிப்புக்கான அர்த்தம் தெரியல, அது கொஞ்சம் ரஜினி ரசிகர்களை டென்ஷன் ஆக்கி விட்டுருச்சு. ஏன் இப்படி வந்து கிண்டலாக நக்கலாக சிரிக்கிறார் இவர் அப்படின்ற மாதிரி என்னதான் அதுதான் அந்த ஹேஷ்டேக்கை ட்ரெண்டிங் ஆக்கி விட்டாங்க. நான் வந்து என்னென்னா, ஓகே, அந்த படத்தில் கபாலி ஆகட்டும் காலா ஆகட்டும் ரெண்டுத்துலேயும் வந்து ரஜினிகாந்த் வந்து ஒரு தலித் அரசியல் பேசியிருப்பார். நீங்கள் கபாலியை எடுத்துங்க, ரஞ்சித்து வந்து அட்டகத்தி, அட்டகத்திக்கு அப்புறம் மெட்ராஸ், மெட்ராஸுக்கு அப்புறம் மூணாவது படம், மூணாவது படமே ரஜினிகாந்தை வைத்து படம் இயக்கிறார்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு உண்டானது. ரஜினிகாந்த் அவர் ஓகே பண்ணி தான் அந்த கால் ஷீட் கொடுத்தாரு. கபாலி மேலே ஒரு பெரிய ஐப்பு இருந்தது, நமக்கு எல்லாருக்குமே தெரியும். கபாலி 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 கபாலின்ற அளவுக்கு வந்தது. ஓகே, ரஞ்சித் இவரை வச்சு என்ன சொல்ல போகிறார்ன்ற ஒரு எதிர்பார்ப்பும் உண்டாகிடுச்சு. அப்புறம் மலேசிய பின்னணியில் இந்த கதை நடக்குது அப்படின் பொழுது இது ஓகே அப்படின்னு இப்போ சொல்கிற மாதிரி வந்து ஒரு அரசியல் இல்லை ஒரு தலித் அரசியல், ஒரு விளிம்பு நிலை மக்கள் பற்றியான ஒரு பிரச்சனை, பொதுவாக அரசியல் பற்றி ரஜினி பேசுவாரா இல்லை இந்த அரசியல் வந்து ஒத்துப்பாரா அப்படின்ற மாதிரி கேள்விகள்லாம் நிறைய இருந்தது. இல்லை இது வந்து கபாலி அந்த மாதிரியான ஒரு சாதிய சம்பந்தமாக, ஒரு விளிம்பு நிலை மக்கள் சம்பந்தமான, ஒரு ஒடுக்கப்பட்ட மக்கள் சம்பந்தமான ஒரு கதையாது, இது ரஜினிகாந்த் கதை அப்படின்லாம் சொல்லியிருந்தோம். அப்புறம் அவருடைய கெட்டப்லாம் ரிவீல் ஆச்சு வந்து ஒரு வயதான கெட்டப்பில் வந்து, ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து இப்போ லிங்கா மாதிரியான படங்களில் அந்த மேக்கப்பு தோற்றம் இதெல்லாம் நமக்கு தெரியும். இந்த கெட்டப்பே பெரிய அளவில் வைரல் ஆச்சு. அப்புறம் அது தெரியும், அது அந்த நெருப்புடா அப்படின்ற அந்த சாங்கு, அது ஒரு ஓப்பனிங், ஒரு புத்தகம் படிச்சிருந்து அப்படி அந்த ஓப்பனிங், இது எல்லாம் சேர்ந்து கபாலி மீது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு அந்த படத்து மேலே கொண்டு வந்து அந்த கபாலிக்கு கலைப்புலி தானு, ஏன்னா கலைப்புலி தானு ஒரு பயங்கர விளம்பர பிரியர், ஒரு படத்தை வந்து தன்னுடைய விளம்பர யுக்தியினால் ஒரு பெரிய படம் ஆக்கியவர் அப்படின்னு பல சம்பவங்கள்லாம் உண்டு. இவ்வளோ நாளுக்கு பிறகு தானுவுக்கு கால்ஷீட் கொடுத்துருக்காரு ரஜினி அப்படின்னு. என்னென்னா, நீங்கள் பைரவி தான் ரஜினிகாந்தோடைய முதல் ஹீரோவுக்கான படம், கலைஞானம் அவர்கள் தயாரித்த படம். அந்த படத்துக்கு டிஸ்ட்ரிபியூட்டராக முதல் வந்து விநியோகஸ்தராக கலைப்புலி தானு சென்னையில் வாங்கி 80 அடி உயரத்தில் ரஜினிக்கு கட்டவுட்டு வச்சவர் அவர் தான். சூப்பர் ஸ்டார்ன்ற பட்டம் கொடுத்தவர் அவர் தான். ரொம்ப காலமாக வந்து நான் தான் சூப்பர் ஸ்டார்ன்ற பட்டம் கொடுத்தேன், நான் தான் சூப்பர் ஸ்டார்ன்ற பட்டம் கொடுத்தேன்னு சொல்லி சொல்லி சொல்லி, ஆனால் ரஜினி ஏன் வந்து தானுவுக்கு கால்ஷீட்டே கொடுக்கல கொடுக்கல? யாருன்னு ஒரு படம், அவருடைய முதல் படம் தயாரிப்பில், அந்த படத்தில் ஒரே ஒரு காட்சி மட்டும் வந்திருப்பார். இந்த ராகவேந்திர சுவாமிகளை வந்து அவர் கும்பிட்ற மாதிரி ஒரு ஷாட் ஒன்று வச்சுருப்பாங்க.
அர்ஜுன் நளினி ஒரு பேய் சம்மந்தப்பட்ட கதை வந்து அந்த தீய சக்திகளிடமிருந்து காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் கடவுளை வேண்டிகிட்டு இருப்பாங்க. அதில் ரஜினி வந்து அவருடைய பூஜை அறையில் ராகவேந்திர சுவாமிகளை வேண்டுற மாதிரியான அந்த ஒரு காட்சி, ஒரு கேமியோ ரோல் கிடைக்கிற ஒரு பாசிங் சீன் அது. இவ்வளோ காலம் ஆயிடுச்சு. இப்போ கபாலி வந்தாச்சு, அவருக்கு ஒரு பெரிய கொண்டாட்டம் ஆயிடுச்சு. கபாலிக்கு ஆக ஃப்ளைட்லாம் வந்து பெயிண்ட் அடித்தார் தான் கலைப்புலி தானு. அப்படி ஒரு பயங்கர ஐப்பு. அந்த படம் டிக்கெட்லாம் கூட கிடைக்காம கிட்டத்தட்ட ஒரு 10,000 15,000 ரூபாய்க்கெலாம் வெளியே வந்து டிக்கெட்லாம் பேசப்பட்டது. அதுலேயும் வந்து ஒரு அரசியல் ரஞ்சித் பேசியிருந்தார். நல்லாவே தெரிஞ்சுது. இங்கேருந்து தமிழகத்திலிருந்து தொழிலாளர்களாக போன அவர்கள் அங்கு எப்படி மதிக்கப்பட்டார்கள், மதிக்கப்படுகிறார்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம்லாம் இருந்தது. அதுக்கு எதிர்ப்பும் வந்தது. நீங்கள் என்னங்க மலேசிய தமிழர்களை வந்து ஏதோ போதை மருந்து கடத்தல் பண்ணுறவங்க, அப்புறம் வந்து கஞ்சா விற்கிறவங்க, குற்றச் செயல்களில் ஈடுபடுபவர்கள் அப்படின்ட்டு இப்படி நீங்கள் காமிச்சிருக்கிறீங்க. இது இனிமேல் வந்து இதெல்லாம் பண்ணிங்கன்னா அவ்வளோதான், மலேசியாக்குள்ளேயே நீங்கள் படப்பிடிப்புலாம் நடத்தக்கூடாதுன்னு அது கொஞ்சம் ஓவர் டோஸாக கூட இருந்தது. ஆனால் சில டைலாக்லாம் ரொம்ப பிரமாதமாக இருந்தது. வந்து ஒரு ரஜினியை கூட ஒரு இதில் பேசுவார், காந்தி வந்து சட்டை கட்டினதுக்கும் அம்பேத்கர் கோட்டு மாட்டினதுக்கும் ஒரு பின்னாடி ஒரு அரசியல் இருக்குது. நான் கோட்டு போட்டது உனக்கு பிரச்சனைனா நான் போட்டு தாண்டா தீருவேன் அப்படின்னு மாதிரி ஒரு டைலாக்லாம் கிளாப்ஸ் அடித்து தள்ளும். ஒரு ஒடுக்கப்பட்ட மக்கள், விளிம்பு நிலை மக்கள், நீ இப்படி தான் இருக்கணும்னு நீ யார் முடிவு பண்ணுறதுக்கு அப்படின்னு ரஜினியை வச்சு பேசின ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அதுதான். ஓகே, கபாலி ஒரு ஹிட் படம், கொண்டாடின படம். உடனே அடுத்த படமாக காலா படம் வந்தது. காலா படம் வந்த பிறகு கூட ஒரு ரெண்டு விதமான விமர்சனம். அதில் கடுமையான விமர்சனம் என்ன வந்ததுன்னா, எங்க ரஜினி உங்களுக்கு தெரியலீங்க, ரஞ்சித் வந்து அவருடைய கருத்தை சொல்வதற்கு உங்களை பயன்படுத்திக்கிட்டாரு, மறுபடியும் அடுத்த படத்துக்கு கால்ஷீட் கொடுத்துருக்குறீங்களே அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இந்த படமும் அப்படி தான் அவர் பண்ண போகிறாரு. ஒரு சமூக அரசியல், ஒரு ஜாதிய படம் எல்லாம் ஒரு ஓகே, இது மாதிரியான ஒரு விஷயமா இருக்குன்னா அது ரஜினியோட முடிவு. அது ரஜினி தெரியாமலாக இருக்கும். இப்போ கூட என்னென்னா வந்து நிறைய பேர் இப்போ இந்த பத்திரிகையாளர் வந்து ப. ரஞ்சித்துக்கிட்ட கேட்குறாரு வந்து, அவருக்கு தெரியாமலே நீங்கள் வந்து தலித் அரசியல் அந்த படத்தில் பேச வச்சிங்களா அப்படின் பொழுது சிலர்லாம் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. ஏங்க ரஜினிக்கு வந்து அவருடைய அனுபவம் என்ன? இப்போ 171, 172, 173, 173, 174 படங்கள் தாண்டி போயிட்டுருக்காரு. அவருடைய சினிமா அனுபவம் என்ன அவருக்கு தெரியாமல் இருந்திருக்கும். உண்மையிலேயே சொல்கிறேன், கமலஹாசனை விட மிகச்சிறந்த இயக்குனர் வந்து ரஜினி. கமலஹாசன் ஆக்ஷன் கட் சொல்லி ஸ்பாட்டில் நிற்பார், ரஜினி நிற்க மாட்டார். எந்த காட்சி தனக்கு சரியாக வரணும், எந்த காட்சி தன்னுடைய ரசிகன் வந்து விரும்புவான், அதை தெள்ள தெளிவாக புரிஞ்ச ஒரு நபருங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், நான் வந்து என்ன நமக்கு தெரிஞ்ச கேமராமேன் நண்பர்கள்லாம் சொல்லுவாங்க, வந்து ஒரு டைரக்டர் வந்து ஓகே, ரஞ்சித் படத்தில் கூட அது நடந்திருக்கலாம் சார், ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டா நம்ப மாட்டாரா டைரக்டரை. இந்த ஒரு சமயம் நமக்காக ஓகே சொல்கிறாங்களான்ட்டு கேமராமேன் அப்படி பார்த்தோன்னே கேமராமேன் ஓகே சொன்ன பிறகு தான் நம்புவார்.
ஏன்னா இன்றைக்கும் ஒரு புதுமுக நடிகன் மாதிரியே உள்ளே இறங்குறதுக்கான காரணம் என்னென்னா, இன்றைக்கும் நான் ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு வெறி தான். ஓகே, இப்போ காலா படம் கொடுத்தாச்சு, ரஞ்சித் தான் இயக்க போகிறார், இதனுடைய பேக்ட்ராப் வந்து பாம்பே அப்படின்னாங்க. அப்போ கூட கதை என்னன்னு தெரியல ஆரம்பத்தில் வந்து காலா என்ன பேசப்படுது, காலா வந்து ஒரு பாட்ஷா மாதிரியான ஒரு படமாக இருக்குமா அப்படின்னு. இல்லை இல்லை, இதுவும் வந்து ரஞ்சித் வந்து ஒரு சமூக அரசியல் பேச போகிறாரு, ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களை வைத்து ரஜினியை வச்சு பேச போகிறாரு, நல்ல மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து. அப்புறம் காலாவுடைய ஒரு சின்ன ஒரு டீசர் மாதிரி வந்தது. உங்களுக்கு கருப்புனா என்ன அவ்வளோ வெறுப்பாடா, கருப்பு தாண்டா உழைக்கிறதுடைய சின்னம் அப்படின்னு வந்து, சரி ஓகே, இது வந்து நிற அரசியல் பேச போகிறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் பேசப்பட்டது. அப்புறம் வந்து அதுக்கப்புறம் ஒரு ட்ரெய்லர் ஒன்று வந்தது. ட்ரெய்லரில் வந்தபோது நில அரசியல் பேசுகிறாரு ரஞ்சித் அப்படின்னு ஒரு இது வந்தது. அப்புறம் முழுசாக படம் வந்தது. படம் வந்த பிறகு ஒரு தாராவி, தமிழர்கள் வாழக்கூடிய ஒரு தாராவியில் இருக்கக்கூடிய ஒரு தலைவன் காலா, அந்த தாராவி மக்களுடைய நிலைமை என்னன்னு தெரியும் வந்து. இன்றைக்கும் தாராவியில் வந்து ஒரு சாதாரண ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் தாராவியுடைய நிலைமை இன்றைக்கி வேறு மாதிரி மாறிடுச்சு. நான் இப்போ கூட இடையில பாம்பே போயிருந்தேன். தாராவியில் ஒரு நண்பரை போய் பார்த்தேன் நான். ஒரு சும்மா ஒரு 10க்கு 10 இடம் தான் இருக்குது. 1.5 கோடி ரூபாயும் அது வந்து முறையான டாக்குமெண்ட்டோடு இருக்குது. இந்த படத்துடைய கதை அதுதான். ரொம்ப காலமாக காலாகாலமாக நீங்கள் நாயகன்லேயும் அதை தான் சொல்லப்பட்டது வந்து. கமலஹாசன் எடுத்த நாயகன்லேயும் வந்து தாராவி மும்பையினுடைய மிக மையமான ஒரு பகுதி வந்து. ஏறக்குறைய நம்ம எக்மோரில் ஒரு இடம் இருந்தால் எப்படி இருக்கும், சென்னையில் இல்லை டி நகரில் ஒரு இடம் இருந்தால் எப்படி இருக்கும், அப்படியேப்பட்ட ஒரு இடம் வந்து அதை இந்த தமிழனுக்கு வந்து உள்ளே போய் ஒரு தகரக்கோட்டா மாதிரி வச்சுக்கிட்டு இருக்காங்களே, இதை உடச்சி எடுத்துகிட்டு ஸ்டார் ஹோட்டலில் கட்டி மால் கட்டலான்னு அவங்க முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கே முடியல வந்து, இன்னும் அவர்களை வந்து காலி பண்ண முடியல. தாராவி தாராவியாக தான் இருக்குது. உலகத்தில் ரெண்டாவது குடிசை பகுதின்னு நினைக்கிறேன். முதல்ல வந்து பங்களாதேஷில் இருக்க டாக்காவில் இருக்குது. வேர்ல்டுலேயே ஃபஸ்ட்டு ஸ்லம் ஏரியா, ரெண்டாவது ஸ்லம் இதுதான். அதில் ஒரு டைலாக் ஒரு நாணயப்பட்டார்கிட்ட போய் பேசுவார் வந்து, அதாவது வந்து அவர் பேத்திக்கு வந்து ராமாயண கதை சொல்லிகிட்டு இருப்பார், ராமரை ஹீரோவாக சொல்லிகிட்டே இருப்பார், ராவணனை கெட்டவனாக சொல்லிகிட்டே இருப்பார். அப்போ தான் வந்து ரஜினியோட என்ட்ரி வரும். இந்த காலாப்படத்துடைய கதையே என்னென்னா, ராவணன் தான் ஹீரோ அப்படின்ற ஒரு விஷயம், ராவணன் தான் முக்கியமான ஒரு விஷயம். இதிலும் அந்த நில அரசியல் பேசப்பட்ட ஒரு விஷயம். இங்கேயும் ரஜினி ஏமாந்துட்டார் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இருந்தது வந்து. ரஞ்சித் சான் சொல்லக்கூடிய கருத்தை, தான் வெளிப்படுத்தக்கூடிய கருத்தை ரஜினியை வச்சு பயன்படுத்திக்கிட்டாரு அப்படின்ற மாதிரியான இன்னொரு எதிர்கருத்தும் இருந்தது வந்து. இல்லை இல்லை, ரஜினி ரொம்ப தெளிவானவர், அவர் வந்து கதை கேட்டு திட்டமிட்டு தான் போய் இதில் நடித்தார். உங்களுக்கு ஒரு படம், இந்த படத்துலேயும் அந்த மாதிரியான ஒரு பிரச்சனை ஒன்று வந்ததுங்க, நான் கேள்விப்பட்டது. டைரக்டர் வந்து ஒரு டைலாக் கொடுக்குறாரு. ரஜினிக்கு வந்து தமிழ் படிக்க தெரியாது, எழுத படிக்க தெரியாது.
அதை வந்து ஒருத்தர் சொல்கிறார், அந்த டைலாக்கை சொல்லும்போது ஓகேன்னு சொல்லியாச்சு. ஆனால் ஒரு டவுட் இருக்குது இந்த டைலாக் மேலே வந்து ஏதோ அது ஒரு அரசியல் பேசுகிற மாதிரியான அந்த டைலாக் இருக்குன்ட்டு தன்னுடைய தெரிந்த நபருக்கு அங்கேருந்து ஒரு ஃபோன் பண்ணி இங்கே சென்னையில் இந்த மாதிரி ஒரு டைலாக் இருக்குது, பேசலாமான்றாரு. இல்லை சார், இந்த டைலாக்குள்ளே அவ்வளோ உள்குத்தல் இருக்குது, இதை கொஞ்சம் சேஞ்ச் பண்ண சொல்லுங்கள் அப்படின்பொழுது ரஞ்சித்தை கூப்பிட்டு இதை மாற்றுங்க, இதெல்லாம் ரொம்ப ஓவராலாக என்னை வச்சு பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னதாக ஒரு தகவல்லாம் இருக்குது. காலா வந்து எதிர்பார்த்த அளவுக்கு ஓடலை. ஓகே, இப்போ வந்து அந்த பிரச்சனை என்னென்னா, ரைட்டு, ரஜினியை வைத்து இவர் ஒரு அரசியல் பேசிக்கிட்டாரா, ரஜினி உண்மையிலே அது தெரியாதா அவருக்கு அப்படின்ற மாதிரி ஒன்று சொன்னோம். அதுக்கப்புறம் என்ன ஆகி போச்சு, இங்கே கபாலி காலா நடித்த பிறகு தான் ரஜினியோட இமேஜே காலி ஆகிடுச்சு அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள்லாம் இருந்தது. அதன் பிறகு அவர் அப்படியே தொடர்ச்சியாக இப்போ பார்த்தீங்கன்னா ஜெயிலர்லாம் ஒரு 600 கோடியை அடிச்சுட்டு போயாச்சு. இப்போ வந்து வேட்டையன் வரப்போகுது, இப்போ தலைவர் 170 அது மாதிரியா இருக்கும். ஜெயிலர் வந்து முக்கியமாக ஒரு வயதான தோற்றமாக இருந்தாலும் தன்னுடைய ரசிகன் என்ன எதிர்பார்க்குறானோ அதை தான் கொடுக்கணுன்ற ஒரு முடிவுக்கு வந்தாச்சு. வந்து திரும்ப சொல்கிறது என்னென்னா, ரஜினி மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு நடிகர்கள் என்னதான் டைரக்டர் சொன்னாலும் அவர்கள் நிச்சயமாக தங்களுக்கு இப்போ ஒரு டயலாக் வந்து அவருக்கு வந்து ஏதோ ஒரு நெருடலாக இருக்குது, இது ஏதோ ப்ராப்ளமாக இருக்குதுன்னு கிராஸ் செக் பண்ணார் இல்லைங்களா. அதனால் வந்து கபாலிக்கும் காலாவுக்கும் கதை கேட்டு தான் ஒத்துக்கிட்டு இருப்பார். என்னென்னா அந்த நேரத்தில் ரஞ்சித் வந்து ஒரு பதில் சொல்லியிருந்தால் இவ்வளோ பெரிய விஷயமாக மாறி இருக்காது. ஓகே, ஒரு பெரிய இயக்குனர் ஒரு பெரிய நடிகரை சூப்பர் ஸ்டாரை வைத்து படம் பண்ணி அது ஒரு சர்ச்சையாச்சுன்னா அந்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி இல்லைன்ற அளவுக்கு போயிட்டுருக்கு. இப்போ இதையெல்லாம் ஓரங்கட்டிட்டு ரஜினி ரசிகர்கள் வந்து வேட்டையனையும் தலைவர் 171ஐயும் கொண்டாட வேண்டிய ஒரு தருணம் இது. கொண்டாடுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.